வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, பிரதமர் modi அவர்கள் கன்னியாகுமரியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. ஆல்ரெடி பல்லடம் பாஜக பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. தூத்துக்குடி, திருநெல்வேலி இங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பேசினாரு. சென்னையில் கூட YMCA மைதானத்தில் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. இப்போ அடுத்ததாக கன்னியாகுமரியில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரைம் மினிஸ்டர் ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்திருக்காரு. இன்னும் தேர்தல் தேதியே அறிவிக்கப்படலை. அதுக்கு முன்னதாகவே இவ்வளவு இடங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் வருகை தராரு அப்படிங்கிறத பார்க்கும்போதே தமிழக பாஜக மீது பிரதமருக்கு ஒரு கூடுதல் நம்பிக்கை வந்து ஏற்பட்டிருக்கு. தமிழக பாஜக கடந்த 2-3 வருடங்களாக நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கை களத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய இந்த ஹார்ட் ஒர்க்குக்கு அடிஷ்னலாக ஒரு இன்புட்டை வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பிரைம் மினிஸ்டர் தொடர்ச்சியாக தமிழகம் வராரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் கன்னியாகுமரியில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அவருடைய விருப்பத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. குடும்ப ஆட்சியை வந்து அகற்றிவிட்டு பாஜக ஆட்சியை அமைப்பதே என்னுடைய விருப்பம், என்னுடைய நோக்கம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுகவுடைய ஆட்சியை வந்து தூக்கிட்டு பாஜக தமிழகத்தில் வந்து ஆளுங்கட்சியாக வர்றதுதான் எங்களுடைய விருப்பம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த பாஜக கிட்ட தான் அதிமுக வந்து 2026 முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அறிவிக்கணும், அப்படி அறிவிச்சிங்கன்னா நாங்கள் வந்து பாஜகவோடு கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. இபிஎஸ் முதலமைச்சராக முன்னிறுத்தவா பாஜக கட்சியை வந்து நடத்துறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்ப சீஃப் மினிஸ்டர் மெட்டீரியலாக அண்ணாமலை வந்து வளர்ந்து வராரு. பாஜக அண்ணாமலையை முன்னிறுத்தி தான் அவங்க மாநில தேர்தலை வந்து சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப கிளியரா சொல்லிட்டாரு, திமுகவை நீக்கிட்டு பாஜக தான் ஆளுங்கட்சியாக வரணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம், டார்கெட்டு அதுதான் அப்படின்னு வந்து குறிப்பிட்டாரு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஃபர்ஸ்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்களை டைரக்டா அட்டாக் வந்து பண்ணியிருக்காரு. இவ்வளவு காலம் முன்னாடியே அட்டாக் பண்ணாரு, இடையில பாஜகவுடைய மேலிடம் வேண்டாம் அட்டாக் பண்ணி அதிமுக அட்டாக் பண்ண வேண்டாம், நீங்க திமுக மீது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப கூட்டணி வந்து இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதனால மறுபடியும் அண்ணாமலை அடித்து ஆட ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை அரைவேக்காடு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு. எதுக்காக? சென்னையில வந்து ஒரு போராட்டம், வள்ளுவர் கோட்டத்தில் இந்த போதைப் பொருள்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை பாஜக நடத்தினாங்களே, அப்ப சே நோ டு dmk அப்படின்னு வந்து எழுதப்பட்டிருக்கு. சே நோ டு திராவிட கட்சிகள், திராவிடியன் பார்ட்டிஸ் அப்படிங்கிறத போடுங்க. ஏன்னா அவங்களுடைய ஆட்சியிலையும் டாஸ்மாக் மூலமாக போதைக்கு அடிமையானவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. அவங்களும் டாஸ்மாக்கை வந்து வளர்க்குறாங்க, இவங்களும் டாஸ்மாக்கை நம்பி இருக்காங்க. அப்போ சே நோ டு திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஏன் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லாம் எதுவும் இல்லையா? இப்போ கூட குஜராத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 450 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. இது குறித்து அண்ணாமலை கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பதிலை பார்க்கும்போதே முன்னாள் முதலமைச்சர் அரைவேக்காட்டுத்தனமா பேசுறாரு அப்படிங்கிறது உறுதியாகுது. அது மட்டும் இல்லாம பங்காளி கட்சிகள் ரெண்டு பேரும் திமுகவும் அதிமுகவும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு அப்படின்னு அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. பார்டர் ஸ்டேட்ஸ்ல போதைப் பொருட்கள் பிடிபடுறதுக்கும் ஆப்கானிஸ்தானு, பாகிஸ்தானு இந்த பகுதிகளில் தான் போதைப் பொருள் அதிகமாக தயாரிக்கப்படுது. தயாரித்து பார்டர் ஸ்டேட்ஸ் வழியாக தான் அதை வந்து உள்ளே கொண்டு வராங்க. அப்போ பார்டர் ஸ்டேட்ஸில் அதிகமான போதைப் பொருள்கள் கைப்பற்றப்பட்டுச்சு அப்படின்னா அது பெருமை, அது ஆக்ஷனுக்கு கிடைத்த, பாஜக அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைக்கு கிடைத்த வெற்றியாக வந்து பார்க்கப்படும். இதுவே தமிழ்நாடு அப்படிங்கிறதெல்லாம் பார்டர் ஸ்டேட்ஸா? இல்லை இல்லை. அப்புறம் எப்படி இங்கே வந்து போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்யப்படுது அப்படிங்கிறதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு திமுக பதில் கொடுக்காம இபிஎஸ் வந்து பேசிக்கிருக்காரு. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லையும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிக்கிருக்காரு. இதுல இருந்து ரெண்டு பேரும் பங்காளி கட்சிகள் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாரு அப்படின்னு அண்ணாமலை பதில் வந்து கொடுத்திருக்காரு. என்ன சொல்ல வரேன்னா, அண்ணாமலை அவர்களும் டைரக்டா இப்ப அதிமுகவையும் கடுமையாக விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இனி வரக்கூடிய காலங்களில் திமுக அதிமுக ரெண்டையும் சம தராசுல வச்சு கடுமையாக விமர்சனம் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க பாஜகவினர். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ பிரைம் மினிஸ்டர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா நடந்துச்சு பார்த்தீங்களா, அது நடக்கிறதுக்கு முன்னாடி நான் தமிழகத்தில் சில கோவில்களில் வந்து தரிசனம் வந்து மேற்கொண்டேன். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவுடைய அந்த நேரலை பார்த்தீங்கன்னா, அந்த நேரலையை கூட வந்து தடை விதிச்சாங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட இருந்து நல்லா வாங்கியும் கட்டிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. செங்கோல் இன்ஸ்டால்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, பாராளுமன்றத்தில் செங்கோலை நிறுவனம்ல, அது திமுகவுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு இடையில இருந்த நிறைய தடைகள் இருக்குல்ல, அதை கிளியர் பண்ணது மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் இதெல்லாம் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. அடுத்து திமுகவை என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, நாங்கள் 5Gயை வந்து கொண்டு வந்திருக்கோம், ஆனால் இவங்க இண்டி கூட்டணி 2Gயில் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, அந்த 2G ஸ்கேம்ல பெரிய பங்கு திமுக தான் பண்ணுச்சு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. நாங்கள் உதான் திட்டத்தை வந்து செயல்முறைப்படுத்துகிறோம், ஆனால் இவங்க ஹெலிகாப்டர்ல ஊழல் வந்து பண்ணியிருக்காங்க. நாங்கள் கேலோ இந்தியாவை சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம், ஆனால் இவங்க காமன்வெல்த் கேம்ஸில் ஊழல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. அடுத்து மிக முக்கியமாக பாஜக வந்து என்ன முடிவில் இருக்காங்க அப்படின்னா, நீண்ட நாட்களாக பாஜகவினருக்கு இருக்கக்கூடிய இயக்கம், பிரதமருக்கு தமிழில் வந்து அவர் வந்து பேச மாட்டாரு, ஹிந்தியில் பேசுகிற மாதிரியே தமிழில் பேசினா சூப்பராக இருக்கும் அப்படின்னு பாஜகவினர், தமிழக பாஜகவினருக்கு பெரிய ஆசை. அதுக்கு ஒரு வாய்ப்புங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து பயன்படுத்தி பிரதமர் எந்த அளவுக்கு உணர்ச்சியாக பேசுகிறாரோ அவருடைய வாய்ஸ்லேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி தமிழ் மொழியில் அதே ஏற்ற இறக்கத்தோட உணர்ச்சியோட சோசியல் மீடியாவில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். நமோ இன் தமிழ் அப்படிங்கிற ஒரு ஐடி, ட்விட்டர் ஐடி, அந்த ட்விட்டர் ஐடியை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரைம் மினிஸ்டர் பேசுகிறது தமிழ் மொழியில் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி தமிழ் லாங்குவேஜில் பிரதமருடைய வாய்ஸ்லேயே அந்த ஏற்ற இறக்கத்தோட வீடியோக்கள் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு கூட்டத்தில் ஹெவியான கிளாப்ஸை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு.
கன்னியாகுமரிக்கும் பிரதமருக்குமே நல்ல ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா 1992 ஏக்தா யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை கன்னியாகுமரியில் தொடங்கினார். கன்னியாகுமரி டு காஷ்மீர் நடைப்பயணம் மேற்கொண்டார் நரேந்திர மோடி அவர்கள். அதை கன்னியாகுமரியில் தான் ஸ்டார்ட் பண்ணார் 1992. சரியா அதுக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி 1892 சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பிரதமருடைய வாழ்க்கையிலையும் ராமகிருஷ்ண மடம்லாம் மிக முக்கியமான பங்கு ஆற்றுனுச்சு. அவர் பாலிடிக்ஸுக்குள்ளே வரதுக்கு, பொது வாழ்க்கைக்குள்ளே வரதுக்கே ராமகிருஷ்ண மடம்லாம் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு காரியகர்த்தாவாக இருந்தது அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ பிரைம் மினிஸ்டருடைய கன்னியாகுமரி வருகை பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து இன்னைக்கு வந்து மாறி இருக்கு. அதில் அண்ணாமலை அவர்கள் பேசினது, பிரைம் மினிஸ்டருடைய சில நிமிட உரையை அண்ணாமலை வந்து டிரான்ஸ்லேட் வந்து பண்ணாரு, அதுவும் கவனம் பெற்றது. ஓகே, இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோ கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.